வணக்கம். நரைமுடி அகல முருங்கைக்கீரை. சாதாரணமாக வீடுகளில் தென்படும் முருங்கை மரத்தை மருத்துவ பொக்கிஷம் என்றே சொல்ல வேண்டும். ஏனெனில் இது எண்ணற்ற வியாதிகளுக்கு பல வகைகளில் மருந்தாகிறது. முருங்கைக்கீரையை வாரம் இருமுறை சாப்பிட்டு வர உடல் சூடு தணியும். வெப்பத்தின் காரணமாக முடி உதிர்வது நிற்கும். முடி நீண்டு வளரும். நரைமுடி அகலும். தோல் வியாதிகள் நீங்கும். முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து கணிசமாக உள்ளது. அந்த வகையில் முருங்கைக்கீரை நம் உடலுக்கு பெரும் பயனை தருகிறது. முருங்கை மரம் முழுவதும் மனிதனுக்கு பயனளிக்கிறது. முருங்கை பூ மருத்துவ குணம் கொண்டது. முருங்கைக்கீரையை வேக வைத்து அதன் சாற்றை குடித்து வந்தால் உடல் சூடு தணியும். வெப்பத்தின் காரணமாக உடலில் ஏற்படும் மலச்சிக்கல் நீங்கும். முருங்கைக்காய் சத்துள்ள காய், உடலுக்கு நல்ல வலிமையை கொடுக்க வல்லது. ஆதலால் இதை உண்டால் சிறுநீரகம் பலப்படும், தாதுவும் பெருகும். எனவேதான் இக்கீரைக்கு விந்து கட்டி என்ற பெயரும் இருக்கிறது. கோழையை அகற்றும். முருங்கை இலையை உருவி காம்புகளை நறுக்கி பின் மிளகு ரசம் வைத்து சாப்பாட்டுடன் சேர்த்து உண்டு வந்தால் கை கால் உடம்பின் வலிகள் யாவும் நீங்கும். முருங்கை இலைகளின் இரும்பு, தாமிரம், சுண்ணாம்பு சத்து ஆகியவை இருக்கின்றன. இந்த இலைகளை நெய்யில் வதக்கி சாப்பிட்டால் இரத்த சோகை உள்ளவர்களின் உடம்பில் நல்ல இரத்தம் ஊறும். பல் கெட்டிப்படும், முடி நீண்டு வளரும், நரைமுடி குறையும், தோல் வியாதிகள் நீங்கும். கடுமையான இரத்த சீதபேதி, வயிற்றுப்புண், தலைவலி, வாய்ப்புண் ஆகிய வியாதிகளுக்கெல்லாம் முருங்கைக்காய் கை கண்ட மருந்து. முருங்கைக்காய் சாம்பார் எல்லோருக்கும் பிடித்தமானதே. இந்த சாம்பார் சுவையானதாக மட்டும் இருந்து விடாமல் மலச்சிக்கல், வயிற்றுப்புண், கண் நோய் ஆகியவற்றிற்கு மருந்தாகவும் பயன்படுகிறது. வாரத்தில் ஒரு முறையோ இரண்டு முறையோ முருங்கைக்காயை உணவாக உபயோகித்தால் இரத்தமும் சிறுநீரும் சுத்தி அடைகின்றன. வாய்ப்புண் வராதபடி பாதுகாப்பு உண்டாகிறது. முருங்கைக்காய் சூப் காய்ச்சல், மூட்டு வலியையும் போக்க வல்லது. கர்ப்பப்பையின் குறைகளை போக்கி கருத்தரிப்பதை ஊக்குவிக்கும், பிரசவத்தை துரிதப்படுத்தும். இதன் இலையை கொண்டு தயாரிக்கப்படும் பதார்த்தம் தாய்ப்பால் சுரப்பதை அதிகப்படுத்தும். ஆஸ்மா, மார்பு சளி போன்ற சுவாச கோளாறுகளுக்கு முருங்கைக்கீரை சூப் மிகவும் நல்லது. ஆண் பெண் இருபாலரின் மலட்டுத்தன்மையை அகற்றும். முருங்கை இலை இரத்த விருத்திக்கு நல்ல உணவு. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.